பரலோக தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்க வீட்டில் யாருக்கா பிசாசு பிடிச்சிச்சா, இல்லை உங்களுக்கே பிசாசு பிடிச்சிச்சா, உடனே டெலிவரி மினிஸ்ட்ரி ஓடி ஓடி அந்த பாஸ்டர் காலையோ அங்கேயோ போய் விழாதீங்க. தயவு செய்து. நீங்களே அந்த பிசாசை துரத்த முடியும். உங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்துருக்காரு, எல்லாருக்கும் அந்த அதிகாரம் கொடுத்துருக்காரு. அது போடுற விடணும்னா பாருங்க. ஒன்று யோவான் மூணு எட்டு, பிசாசுடைய கிரிகளை அழிக்கவே தேவகுமாரன் வெளிப்பட்டார். இந்த வசனத்தை கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. அதிகாலையில் மூணு வந்து ஆரம்பிக்க எந்த பிசாசு வந்தாலும் ஓடி போடுவோம். அடுத்து ரோமர் பதினாறு, சமாத்தின் தேவன் சீக்கிரம் வந்து சாத்தான் தலையை நசுக்கி போடுங்க. இந்த வசனத்துல பிசாசு ஓடியே போடும். புரிதலா? மார்க் பதினாறு பதினேழு, என் நாமத்தை விசுவாசி பிசாசை துரத்துவார்கள். இந்த வசனத்தை சொல்லி இயேசு நாமத்தை துரத்துறதுனா போக போதுங்க. இதை விட்டு போயிட்டு மணிக்கணக்காக டெலிவரி மினிஸ்டரில் காத்துட்டு இருக்க அவங்களுக்கு தாவி தா அப்படியே சாமின்னு காலில் விழுறது, அவங்க கீழே தொப்பு உங்களுக்கு கை ஜோம் பண்ண தொப்பு தொப்பு கீழே வந்து மண்டை அடிப்படுறது, அதை பிடிக்க ரெண்டு பேர், காணிக்கைக்கு ரெண்டு பேர், இதெல்லாம் ஏங்க? வசனம் உங்களை சுகமாக்கும், வார்த்தை உங்களை சுகம். நான் இப்போ வந்து பாஸ்டர் யாரும் குறை சொல்ல, வசனம் உங்களை சுகமாக்கும் தான் சொல்லித்தரேன். உடனே நேரம் குறை சொல்ல தப்பா நினச்சிக்காதீங்க. வசனம் உங்களை குணமாக்கும். இந்த வசனங்களை சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க. என்ன வசனம்? ஒன்று யோவான் மூணு எட்டு. அடுத்த வசனம் என்ன? ரோமர் பதினாறு இருபது. அடுத்த வசனம் என்ன? மார்க் பதினாறு பதினேழு.